பந்தலூர் புனித சேவியர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் நீலகிரி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம், கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மையம், பந்தலூர் சாலம் charitable trust, Cherambadi Carmel Salem charitable trust, Mahatma Gandhi பொது சேவை மையம் ஆகியன இணைந்து இலவச கண் மரு சிகிச்சை முகாம் மற்றும் இலவச மருத்துவ முகாமினை நடத்தின. முகாமிற்கு கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் தலைமை தாங்கினார். மகாத்மா காந்தி பொது சேவை மையம் தலைவர் நௌசாத், நுகர்வோர் பாதுகாப்பு மைய நிர்வாகிகள் ராஜா, இந்திரஜித், ஜேசுதாஸ், கர்மல் சாலோம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இயக்குநர் தனராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேவாலா வனச்சரகர் சஞ்சீவி முகாமினை துவக்கி வைத்தார். உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர் தாவா ஜெப்ரின், ஸ்வேதா அடங்கிய மருத்துவக் குழுவினர் சிகிச்சை அளித்தனர். முகாமில் எண்பதுக்கும் மேற்பட்டோர் கண் பரிசோதனை மேற்கொண்டனர். இதில் இருபத்தி ரெண்டு பேருக்கு கண்புரை இருப்பது கண்டறியப்பட்டது. முதற்கட்டமாக பதினைந்து பேர் கண்புரை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உதகை அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அழைத்து செல்லப்பட்டனர். மாணவ மாணவிகள் உள்ளிட்ட குழந்தைகளுக்கு முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு பரிசோதனை மேற்கொண்டதில் ஐம்பது சதவீதம் கண் பார்வை குறைபாடு கண்டறியப்பட்டது. மேலும் இந்திய செஞ்சிலுவை சங்கம் நடமாடும் மருத்துவ மருத்துவர் ஷர்மிளா தலைமையில் மருத்துவ குழுவினர் பொது சிகிச்சை அளித்தனர். இதில் நூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்றனர்.
வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாத்திரை கொடுத்துட்டு, இல்லை நிறுத்தணுமா இல்லை மாத்திரை எக்ஸ்ட்ரா சாப்பிடணுமான்னு பார்த்துட்டு நூறு
ஏன்?
வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாத்திரை கொடுத்துட்டு, இல்லை நிறுத்தணுமா இல்லை மாத்திரை எக்ஸ்ட்ரா சாப்பிடணுமான்னு பார்த்துட்டு.
நம்ம பார்த்தோம்னா இலவச கண் நம்ம வந்து எல்லா.